இவ்வளவு தெரிஞ்சிருந்தோம் இந்த ஆசிரமத்துல எனக்கு மணி அடிக்கிற வேலை ஏன் பத்து பேர் உட்கார வச்சு மொட்டையடியா ஒரு சகாயமே தெரியலையே நீங்க எப்படி இந்த ஆசிரமத்துல ஒரு நாளைக்கு மேல தங்க போறீங்க என்னடா இது சகாயத்தை போட்டு இந்த தோண்டு தோன்றானு சார் அது சகாயம் யாரு சார் அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன் அந்த நேரம் வரும்போது சொல்லுவேன் அவ்வளவு நேரம் ஆகுமா யா அப்போ இந்த ஆசிரமத்துல இருக்கிற அத்தனை தில்லு முன்னு உனக்கு அத்துப்படி ஆமாங்க உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் என்கிட்ட கேளுங்க நான் விட்டு வைக்கிறேன் பழமே ஏய் கரிச்சட்டி வாயா செல்லா

அந்த திண்டுக்கல் சகாயம் கிடைச்சா உங்களுக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி எங்க ரூம் எதுதான் நீ உள்ள போ அந்த திண்டுக்கல் சகாய யாருங்க சார் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு என் சமயத்துக்கு வந்தா அவரை நான் உங்களை காமிக்கிறேன் பதினொன்னே முக்காலுக்கு வந்தா அவர் மனசனாவே இருக்க மாட்டார் டேய் அந்த திண்டுக்கல் சகாய

യാർത്ഥ ദിണ്ടായം യാ ദുക്കൽ സഹായം ഏയ് ദിണ്ടിണ്ട് സഹായം ഏയ് சொல்லிட்டு இன்றரேதான் இவர் இவரேதான் அவர் இவரே தான் அவர் ஐயா திண்டுக்கல் அடிக்கிறீங்க அவரேதான் இவர் கேண்டா நீதான் திண்டுக்கல் சகாயமா கேண்டா இதுக்கு ஒரு நாள் பூரா திண்டுக்கல் சகாயம் திண்டுக்கல் சகாயம் பயமுறுத்திட்டு இருந்தியாடா நான் என்னமோ திண்டுக்கல் சகாயம்னா பெரிய கொம்பு பெரிய கொள்ளை கூட்டு தலைவர் தூங்கும் போது அடிச்சு குழந்தை பண்ணிடுவான்னு பேதியாகி படுத்துட்டு இருந்தாடா மணி அடிக்கிற நாயி நீதான் திண்டுக்கல் சகாயம்மா டேய் இனிமே திண்டுக்கல் சகாயம் பேரே இருக்க கூடாது யாராவது உன் பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும் எனக்கு பேர் தெரியாதுன்னு சொல்லணும் ஏன்னு கேட்டா எங்க அப்பா அம்மா எனக்கு பேர் வைக்கலன்னு சொல்லணும் சொல்லுவியா என்னடா

இந்தா புடிச்சுக்கோ பழம் இந்தா கடிச்சுக்கோ பசி இருக்காது இந்த புடி இந்த புடிச்சுக்கோ பஞ்சணையில் தூக்கம் வராது இந்த புடி ஓ பஞ்சனையில் தூக்கம் வார்டு வை மாதிரி இருக்கிற நீ ஏ என்ன பாத்தா போஸ்ட் பேன் மாதிரி தெரியுதா மணி ஆர்டர் தர வாங்கிக்கிறியா யோ உன்ன எல்லாம் தவக்கடைகளை படுக்க வைக்கணும் ஏதோ தவறி போய் பெட்ல படுக்க வச்சிருக்காங்க இந்த

రెడ్డి கொஞ்சம் கூட மேனேஜ் தெரியல. நான் எல்லாம் ஜப்பான்ல பிறக்க வேண்டியவன். பாப்பா சாமை மாமா என்ன பார்த்தா இங்கிலீஷ் மாமா மாதிரி தெரியுதா பாருங்கக்கா இதே கவர்மெண்ட் ரொட்டி தான் தமிழும் குடுக்குறான் நானும் குடுக்குற. அவன் குத்தா இது வாங்குது நான் குத்தா வாங்க மாட்டேங்குதுக்கா. அதுக்கெல்லாம் ஒரு மொக்கராசி வேணியா. என் முகத்துல ராசி இல்லையா? நல்லா பாருங்க என் முகம் ஏசி மாதிரி இருக்கு. ஆ உங்களை சொல்லி குத்தம் இல்லமா. இந்தா புடிச்சுக்கோ. இத புடிங்கடா. அப்பாடா. இத நான் வாங்கு.

உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் ஊர்வம் எடுத்துட்டு வர அண்ணே கொஞ்சம் சாப்பிடுங்களா இந்த அபார்ஷன் மேட்டர்ல நீ தலையடி இல்லைன்னு இந்த பிரச்சனை பெருசா ஆயிருக்காது நாம கேட்போம் இந்த ஊர்வம் அண்ணே அப்படிலாம் மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்தா அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்துருக்காது அதுக்கு புறக்க போற உயிர் கூட பின்னாடி என்ன மாதிரி அனாதையா இருக்கும் அதெல்லாம் புளிச்சு போடும் எது புளிச்சு போறதா காரிக்குழம்புல இந்தியாவில எவ்வளவு புளி ஊத்த மாட்டாங்க சாப்பிடுங்க பாருப்பா கதவு தட்ட ஆரம்பிச்சானுங்க

தம்பி பேருக்கு ஒரு தங்கி வந்துருக்கு தந்திய தம்பியா தமிழுக்கா இவருக்கு தான் யாருமே இல்லை யார் கிரக முடிச்சா ஒரு மாரி கிட்ட வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கும் போது அங்கோய் விட்டு வந்தோம்

இது உடம்பு பூரா ஓடுது புடிச்சு எடுத்துப்பா அண்ணே பதிலுக்கு நீ போடல ஆனா இது மாதிரி போடாத கொஞ்சம் புதுமை கால் விரல எடுத்து வாயில வச்சுக்க கையால கோலம் போடு புதுமை புதுமை அப்போ நான் உள்ள போறேன் அப்போ நாங்க வெளிய போட்டுமா தண்ணி நல்லா குடிச்சியா இங்க நிறைய குடிச்சுக்குமா இங்க உண்டா நாங்க இருக்குறோம் அங்க போய் உண்டா யாருமே இல்ல கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டேன் என்ன சும்மா இருக்குறது படுறது போறதே பாருங்க போலாம் இல்ல நான் துணைக்கிறேன் எனது

இங்கே இருந்து சிஸ்டர் என்ன பண்றாங்க நீ ஃபாலோ பண்ற பேர் என்ன என் பேர் திண்டுக்கல் என்ன பேர் வைக்கலங்க எங்க அப்பா உங்க பேர் வைக்கலங்க பேர் இல்லாத பயல மிஸ்டர் ஃபாலோ பண்ணணுமா அவங்க கார்ல போனா எப்படி ஃபாலோ பண்றது ஆஸ்பத்திரில ராஜா மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தேன் இங்க வந்து நாய் படாத பாட பண்ண வேண்டியது இருக்கு எவன் நல்லவன் எவன் கேட்டவனே தெரியல பாதர்னாலே பயமா இருக்குடா ஒண்ணுமே தெரியல உலகத்திலே

யார் அந்த ஒரு இருபத்தி ஐந்து முப்பது வச்சிருக்கான் நம்ம ஏதாவது அடிச்சு அந்த சிங்காட்ட பாடம் பண்ணி வச்சிருவான் मिलेंगे